கடவுள் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து ஜோதிடர் சந்திரன் பேசுகிறேன். இளைய தளபதி விஜயோட ஜாதகம், அதோட உண்மை நிலையும் நான் உணர்ந்த நிலையும் இந்த யூடியூப் சேனல் வழியாக பதிவிடுகிற நண்பர்களே, விஜய்க்கு வந்து இரண்டு பேர் உண்டு. ஜோசப் ஜோசப் விஜய்னு உண்டு, இளைய தளபதி விஜய்னு உண்டு அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன் இந்த இரண்டு விதமான அவருக்கு பேர் வந்துச்சு? அவர் கிறிஸ்டினா இந்துவா அப்படிங்கிறலாம் ஒரு கேள்விக்குறியெலாம் இருக்குது. ஏன்னா அப்பா வந்து கிறிஸ்டினு, அம்மா வந்து இந்து. இருவர் வந்து அவங்க லவ் மேரேஜ் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவர் வந்து கிறிஸ்டின் முறைப்படி ஃபஸ்ட்டு ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டாவது இந்து முறைப்படியும் ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. யார்? அவங்களவே பண்ணிக்கிட்டாங்க. அதாவது அவங்களோட சமுதாயப்படியும் இவங்களோட சமுதாயப்படியும் இரண்டு திருமணம் பண்ணனால தான் விஜய் அந்த திருமணத்தில் ஃபோட்டோவில் பார்க்க முடியுதுன்னு வச்சுங்களேன். அவர் அவங்க அம்மா அப்பா திருமணத்தில் அவர் இருக்கக்கூடிய, ஏன்னா ஃபஸ்ட்டு இவர் கிறிஸ்டினாக இருந்தனால அந்த திருமணத்தில் அவங்க வந்து கிறிஸ்டின் முறைப்படி பண்ணிட்டனால இப்போ இந்து சமுதாய முறைப்படினா தாலி கட்டி பண்ணிக்குவது அந்த ஒரு சமுதாயத்தில் இருக்கும்படி இவங்க கொஞ்சம் லேட்டாக பண்ணனால அந்த இதில் விஜயோட ஒரு ஃபோட்டோவில் வரும். அப்போ வந்து அவங்க பார்க்கும்போது எப்படி கல்யாணத்தில் வந்து இவர் வரலாம், எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்வி சர்ச்சையெல்லாம் இருக்கும். இதுதான் காரணங்க. முதல்ல அவங்க திருமணம் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்து முறைப்படி ஒரு திருமணம் பண்ணியிருக்காங்க. அதோட உண்மை நிலை அறிந்ததுனால உங்கள் இடத்துல பகிர்ந்து கொள்கிற நண்பர்களே. ஏன்னா ரசிகர்களுக்கெல்லாம் இதெல்லாம் போய் சேர வேண்டும் என்பது தான் என்னோட கருத்து. அவரோட ஜாதகம் எப்படி இருக்கும் என்பதற்காக ஒரு ஜாதகத்தோட உண்மை நிலையை தெரிஞ்ச இந்த கிரகம் எவ்வாறு பலன் கொடுக்குது, அவர் பிறந்த தேதி என்று பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பிறந்திருக்காரு. ஒம்பது மணி இருபத்தஞ்சி நிமிஷம் ஏஎம் சென்னையில் பிறந்திருக்காருன்னு வச்சுங்களேன். அந்த டேட்டா டைம் தான் எனக்கு கொடுத்துரு கிடைச்சிருக்குது. ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்தா பன்னெண்டு மணின்னு சொல்கிறாங்க. கன்னியா லக்கினமாக இருக்குமா, கடக லக்கினமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா அவர் வந்து பூச நட்சத்திரம், இது வந்து உண்மையானதுங்க. கடக ராசி, இதில் வந்து மாற்றமே கிடையாது. அவர் பிறந்தது இருபத்தி ரெண்டு தேதி தான், ஆறாவது மாதம்தான் அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் உண்மையான நிகழ்பாடு. அப்போ அந்த சந்திரனோட நிலைப்பாட்டை வைத்து இந்த ஜாதகத்துக்கு பலாபலன் எவ்வாறு இருக்கும், இவருக்கு எவ்வாறு நடந்திருக்கும் என்பதெல்லாம் பார்க்கும்போது இவர் சென்னையில் பிறந்திருக்கனால இளைய தளபதி விஜய், கடகராசி, பூச்ச பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம்னாவே எப்பொழுதுமே ஒரு கர்மாவை சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க எப்பொழுதுமே ஒரு ஆரம்ப நிலையிலிருந்து ஒரு கஷ்டப்பட்டு தான் மேலே வர முடியும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தால் ஒரு கஷ்டப்பட்டு, ஏன்னா பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த நட்சத்திரத்தோட அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான், ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அப்ப இவரோட ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கார், ராசியிலே ஆட்சி பெற்று செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருக்கார். செவ்வாய் சந்திரன் சேர்க்கை, அப்புறம் சந்திர மங்கள யோகம் செவ்வாய் மங்கள யோகமும் இந்த ஜாதகத்துக்கு இருக்குதுன்னு வச்சுங்களேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தன்னோட வீட்டில் சுய வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பது அவருக்கு சுயமான ஒரு பலம் உண்டு ஜாதகத்துக்கு. அங்க பூர்வ புண்ணியாதிபதி என்றவர் சொல்லக்கூடிய குலதெய்வம் என்று சொல்லக்கூடியது அந்த செவ்வாய்.
ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதி வரக்கூடியதுனால அந்த வீட்டில் வந்து நீசமாக வர்றாரு. சந்திரனோட வீட்டில் செவ்வாய் நீசமாக இருந்தாலும் நீச பங்கம் அடைஞ்சதான்னு வச்சுங்க. நீச பங்கம் அடைஞ்சதுனால அந்த செவ்வாய்க்கு பலம் கிடைக்குது, பூர்வ புண்ணியம் தன்னோட புத்திக்கு பலம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்போ செவ்வாயும் சந்திரனும் சனியோட சாரத்தில் தான் இருக்காங்க. அப்போ இது ஒன்றும் பெரிய ஒரு தவறுலாம் கிடையாது, நல்லது தான். அவருக்கு ஒரு ஒரு மனசு ரீதியாக அவருக்கு வந்து எப்பயுமே ஒரு இலகன மனசு இருக்கும். விஜய் அவர்களுக்கு இலகன மனசு. செவ்வாங்கிறது ஒரு கோபமான மனசு. அதாவது அவருக்கு எப்பயுமே செவ்வாய் வந்து ஒரு கோபக்காரங்க. அப்போ வந்து கோபம் வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கூடிய தன்மையை அது வெளியே காட்டக்கூடிய தன்மை அங்கே இருக்காது. ஏன்னா கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே காட்டக்கூடிய தன்மை வராது. கடகம் எப்பவுமே ஒரு சாதுரியத்தனம் உள்ள ராசின்னு வச்சுக்கோங்க. சாதுரியத்தனம், அதுக்கு நண்டை கொடுத்துருப்பாங்க. அந்த கடகத்துக்கு வந்து நண்டு சின்னம் கொடுத்துருப்பாங்க. தனக்கு ஆதாயம் வரும்போது அது வந்து வெளியே வரும், தனக்கு ஆதாயம் இல்லைன்னா உள்ளே போயிடும். ஏன்னா நண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா தன்னோட வேலை முடிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒரு ஆபத்துனா உள்ள போய் ஒண்டிக்கும் அப்படிங்கிற தன்மையில அந்த கடகத்துக்கு உண்டுன்னு வச்சுங்களேன். அப்போ இவர் பிறந்தது கடகராசி அப்படிங்கிற தன்மை செவ்வாய் சந்திரன் அங்கு சேர்க்கப்பட்டிருப்பது ஒரு பலம் பலவீனத்தையும் கொடுக்கும் என்ற ஒரு தன்மை. ஏன்னா அங்கே செவ்வாய்ங்கிறது ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அங்கே நீசமாவது சந்திரனோட சேர்ந்தனால இவர் மன ரீதியாக ஒரு சிறப்பான ஒரு மனிதர், நல்ல மனிதர் என்று சொல்லலாம். ஆனால் மனதுக்குள்ள அந்த செவ்வாய் அங்கே சந்திரனோட சேர்ந்திருக்கும் போதும் அந்த நிலைப்பாடு என்னன்னா திடீர்னு இவருக்கு ஒரு கோபம், ஒரு ஆத்திரம், இதெல்லாம் வந்து வெளியே சொல்ல முடியாத அளவுக்குலாம் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த மன ரீதியாக கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் வரும்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஜாதகப்படி. அப்போ ரெண்டாம் இடம் வாக்காதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் இவருக்கு பார்த்தீங்கன்னா விரயத்துக்கு போயிட்டார். ஆஹ் விரயத்துக்கு போனாலும் அந்த இடம் வந்து திதி சூனியமாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். திதி சூனியமாச்சுன்னா அந்த பாவத்துக்கு நமக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா இவருக்கு சூரிய திசையில் அப்புறம் வரப்போகிறது இல்லைங்க, ரேர். அதனால இவர் பிறந்ததே சனி மகா திசையில் பிறந்திருக்காரு. பதினேழு வருஷம் இருப்பு காலம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு மகாதிசை, அதாவது சனி மகாதிசை முடிஞ்சு ஜாதகத்துக்கு புதன் மகாதிசை பதினேழு வருட காலம். புதன் மகாதிசையில் தான் இந்த ஜாதகர் வந்துங்க ஒரு திரைப்பட துறைக்கு வந்து அந்த கலை ஃபீல்டில் வந்து ஒரு தன்னோட பேரை நிரூபிச்சார் என்று சொல்ல வேண்டும். தன்னோட கலைத்துறையில் தன்னோட பேரை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது. ஏன்னா சனி தசை பதினேழு வருஷம் வரைக்கும் இருந்தாலும் இவருக்கு புதன் மகாதிசை முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் புதன் மகாதிசை இருக்குதுங்க. அந்த புதன் மகாதிசை தான் இவருக்கு கலை ஃபீல்டில் வந்து கொடுத்துச்சுன்னு வச்சுங்களேன். ஏன்னு கேட்டிங்கன்னா புதன் ஆட்சி உச்ச மூலத்து ஆட்சியில் இருக்காரு, அதே மாதிரி சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்காரு. புதன் சூரியனோட சேர்க்கை வக்கரம். அப்போ எதுவுமே ஒன்று ஃபஸ்ட்டு தடையை கொடுத்து தான் அப்போ இவருக்கு எதா இருந்தாலும் சக்ஸஸ் கொடுக்கும். எடுத்தோன்னே சக்ஸஸ் வெற்றியை கொடுக்காது எந்த இதுவுமே. ஆரம்பத்தில் வந்து ஒரு தடையை கொடுத்து தான் வக்கரங்கிறது ரிவேஷன் செய்யக்கூடியது அப்படிங்கிற தன்மை காட்டு ஜாதகத்தில். அப்போ இவருக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதன் சனி சேர்க்கை பெற்றிருக்குது. சூரியனும் புதனும் சனி சேர்ந்தா அப்பா அம்மாவனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரியன் தந்தைக்காரன், சனி போய் சேர்ந்தா அப்பா அம்மா உறவுல ஒரு கசப்பு உண்டாகும், ஒரு விரிசலை உண்டாகும் அப்படிங்கிற தன்மை. ஆனா இவர் பிறந்த கடகராசியில் பார்த்தீங்கன்னா தந்தை தாங்க பாக்கியம். தந்தை கூட வர கூட இருக்கிற வரைக்கும் இவருக்கு வந்து கௌரவம் பங்கம் வராது. தந்தை விட்டு ஒரு பிரிஞ்சார்னா விலகினார்னா இவர் கௌரவத்துக்கு பங்கம் பாக்கியத்துக்கு குறைவு வந்துடும் அப்படிங்கிற தன்மை. ஏன்னா ஜாதகப்படி பார்த்தா ஒரு ஜோதிடத்தோட சொல்லாடல் வந்து சனியும் சூரியனும் சேர்ந்தா அப்பா மகனுக்கு ஆகாது அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் வரும். அப்பா மகனுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகளாக வரும்னு வச்சுங்களேன். ஆனா இங்க ஒன்பதாம் இடத்துல பாவகிரகம் எதுவும் இல்லை. ஆனா ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறாரு, பத்தாம் பார்வையோ கர்ம பார்வையோ பார்க்கறாரு. அப்ப சனி பார்த்தா அந்த தந்தையாருக்கு இவருக்கு உள்ள ஒரு கசப்பான உணர்வுகள் கொடுக்கும். ஆனா என்ன கசப்பான உணர்வு கொடுத்தாலும் தந்தையார் தாங்க பாக்கியம், தந்தையார்னால தான் ஒரு கௌரவம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன் இவரோட ஜாதகப்படி. அப்ப இவரோட ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல குருவும், ஐந்தாம் இடத்துல ராகுவும், ஆஹ் பதினோராம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும், பன்னெண்டாம் இடத்துல சூரியன் புதன் சனி. அப்ப இந்த கிரகம்லாம் இவருக்கு இருக்க இருக்கனாலங்க இந்த மூன்று கிரகம் சயான சுகத்தில் இருக்குது. சயான சுகம் என்றால் பன்னெண்டாம் இடம் நித்திரை சுகத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப அங்க போய் சூரியன் இருப்பது தவறுங்க. அப்ப அங்க போய் சனி இருப்பது தவறு. அப்ப நித்திரை சுகத்தை சயான சுகத்தில் ஒரு எதுல அவருக்கு நிம்மதினா அந்த நடிக்கிற ஃபீல்டில் ஒரு நிம்மதி கொடுக்கும். நடிக்க போற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. இருட்டில் சொன்னாலும் நடிச்சுட்டு இருப்பார், அந்த அளவுக்கு அவருக்கு அந்த இது இருக்கும். ஏன்னா சந்திரன் மனக்காரகன் ஆட்சி பெற்றிருக்கார். அப்ப இவருக்கு இப்ப நடக்கக்கூடிய தசா காலங்கள் என்ன நடக்குது, இப்ப நடக்கக்கூடிய காலம். ஏன்னா இப்ப வயசு இவருக்கு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு நடக்குதுங்க. ஐம்பத்தோரு வயசு முடிஞ்சு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனா ஐம்பத்தோரு வயசு மூணு மாசம் பதினோரு நாள் இன்னியோட. இன்னைக்கு சனி பிரதோஷம், மகா பிரதோஷம், சனி மகா பிரதோஷத்தில் இந்த ஜாதகத்துக்கு இந்த நேரத்தில் இந்த கருத்தை பதிவிடுகிறேன். அவருக்கு அவருக்கு சனிக்கிழமை ஒரு ஃபேவர்னு பார்த்தீங்களா. ஏன்னு கேட்டீங்கன்னா சனிக்கிழமை தான் அவர் வந்து பிறந்திருக்கார். நடிகர் விஜய் பிறந்தது சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமைங்கிறது அந்த சனி அஸ்தாங்கவர் ஆயிட்டார். அப்ப சனி அஸ்தாங்கமாவது நல்லதான்னு பார்த்தா நல்லது இல்லைங்க. சனி அஸ்தாங்கம் பெறுவது நல்லதில்லை. அப்ப ஏழாம் இடம் இவருக்கு நண்பர் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், இதுலாம் ஒரு கசப்பை உண்டாக்கும், ஒரு பிரிவை கொடுக்கும். நம் நண்பரெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு கூட இருக்கிறவங்களே இவங்களுக்கு வந்து கால வரக்கூடிய தன்மை, பிரச்சனை பண்ணக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குங்க. அப்ப அதிகமாக இவருக்கு நண்பர்கள் இருந்தாலும் இவருக்கு கீழ்நிலையில் இருக்கிற நண்பர்கள் வந்து யோகத்தை கொடுக்கும். மேல்நிலையில் இருக்கிற நண்பர்கள்னால ஒரு பிரச்சனையும் ஒரு அவைப்பேரையும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா நண்பர்கிட்ட ஒரு நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது அப்படிங்கிற தன்மை ரெண்டு விதத்தில் இவர் நம்ம பார்த்துக்கிறதா இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஏழாம் இடம் சனியோட வீடு. அந்த சனி பகவான் வந்து அஸ்தங்கமாயிட்டாரு, பன்னெண்டுக்கு போயிட்டாரு. ஏழாம் இடம் நண்பர்னால விரயம், நண்பர்னால விரயம் கிடைக்கும் அப்படிங்கிற தன்மையை எடுத்துக்கலாம். அப்போ சனிக்கிழமை இவருக்கு ஒரு விரய நாள் தான். அப்போ அந்த நாள் வந்து இவர் தான தர்மங்கள், அன்னதானங்கள் அப்படின்னு செய்யலாம். ஒரு ஏழைகளுக்கெல்லாம் ஒரு உதவி செய்யறது, ஒரு சாப்பாடு கொடுப்பது, ஒரு தண்ணி வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் வந்து பிற்போட்டோர்களுக்கு உதவி செஞ்சார்னா அந்த ஏழாம் இட நட்பு ஸ்தானம் இவருக்கு வந்து பகையா இருக்காது, நட்பா இருக்கும். அதை வந்து இவர் செஞ்சுட்டு வரணும். ஜாதகப்படி இவர் பிறந்தது சனிக்கிழமையினால ஏழை எளியோர்களுக்கு தானம் தர்மங்கள் செய்வதனால் இவரோட வாழ்க்கை நித்திரை சுகம் நல்லா இருக்கும். ஏன்னா சயான சுகத்துல சனி போய் உட்காந்தா அந்த நிம்மதியை தூங்க விடாதுங்க அப்படிங்கிற தன்மையில இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப இது இந்த ஜாதகத்தில் இவருக்கு உண்டான ஒரு தன்மை. அப்ப ஏழாம் இடம் சனியோட வீடுனால இவர் பூச நட்சத்திரத்துக்கு பிறந்தனால அப்ப பூச நட்சத்திரம் சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்ப சந்திரன் மனக்காரகன் அங்க உட்காந்துருக்கான். அப்ப நண்பர்களை கேட்காம இவர் எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாரு, சுய முடிவும் எடுக்க மாட்டாரு. ஏன்னா ஏழாம் இடத்தோட நண்பரை கேட்காம முடிவு எடுக்க முடியாது, நண்பர் இல்லாமல் ஒரு நாள் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. நட்பு ஸ்தானம் அந்த அளவுக்கு இவருக்கு ஒன்றிணைந்து இருக்குதுன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் இவருக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குது. அதாவது ஒரு ஜாதகத்தில் புத்தி, ஆழ்மனம், அறிவை சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அங்க ராகு இருக்கிறனால அந்த ராகு வந்து நமக்கு ஏதோ ஒரு இதை பண்ணலாம் அதை பண்ணலாமா பிரம்மாண்டத்துக்கு ஆசைப்படும் அப்படிங்கிற ஒரு தன்மை. ராகு உச்சம் பெற்று இருக்கான். ஆனா அந்த ஐந்தாம் அதிபதி ராசியிலே இருக்கார். உங்களோட ராசியிலே இருக்கிறனால ஐந்தாம் அதிபதி. அப்ப மனரீதியா நீங்க எடுக்கக்கூடிய முடிவு ஒவ்வொன்றுமே சக்சஸை கொடுக்கும். பிறர் சொல்ற கேச்சு பேச்சை கேட்டு நீங்க எது நடந்தீங்கனாலும் அது உங்களுக்கு தோல்வியை கொடுக்கும். பிரச்சனைகள் சிக்கிக் கொள்வீங்க. உங்க மனசுக்கு ஆள் மனசுக்கு எது சரின்னு என்று ஒரு டைம் நீங்க யோசனை பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும்போது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்ப உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய தசா காலங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சுக்கிர மகா திசையில குருவோட புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிர மகா திசை குரு புத்தி. இப்ப குரு புத்திங்கிறது உங்களுக்கு எவ்வளவு நாள் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு குருவோட புத்தி நடக்குது. இந்த குரு புத்தி உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் ஜாதகத்தில்? குரு புத்தி எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும்? குரு உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி எதிரி ஸ்தானத்துக்கு உண்டான குருவே தான் வருகிறார். அவர் ராகுவோட சாரத்தை பெற்று குரு பகவான் உங்க ஜாதகத்தில் அஷ்டமத்தில் உட்காந்துட்டான். அவ குரு அஷ்டமத்தில் இருப்பது சரியா ஜாதகப்படி? அப்ப குரு வந்து உங்களுக்கு வந்து சு அவரோட ராகுவோட சாரம்ட்டேன், அவரோட சுயசாரத்துல பூரட்டாதியோட சாரத்துல இப்ப ராகு கோச்சாரதியா குரு டச் பண்ணிட்டார். அதாவது கோச்சாரத்தில் வந்து ராகு குரு சேர்க்கை, குரு சண்டால யோகம். அப்ப நம்ம கௌரவத்துக்கு ஒரு பங்கத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த கோச்சார கிரகம் தான் ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பலாபலனை மாத்தி கொடுக்கும் ஒரு ஜாதகத்துக்கு. அப்ப இப்ப கோச்சார ரீதியா இப்ப கும்பராசியில வந்து குரு வந்துட்டார். உங்களுக்கு கும்பத்துல குரு இருக்கார். கும்பத்தில் குரு இருந்தா நிறைஞ்சது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. நிறைஞ்ச ஒரு செல்வத்தையும் நிறைஞ்ச ஒரு புகழையும் நிறைஞ்ச ஒரு அந்தஸ்தையும் கொடுக்கும். இந்த ராகு வந்தனால அது வந்து ஒரு நம்ம பேருக்கு ஒரு பங்கத்தை ஒரு அவை பேரையும் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் கொடுக்கும். அப்போ குருங்கிறது நமக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த கிரகம் ராகுவோட சேர்ந்துருச்சு. அப்போ நம்ம கௌரவத்துக்கு ஒரு பங்கம் வரும். கோச்சார ரீதியை பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ வந்து கடகராசி சனி பகவான் ஒன்பதுல போய் உட்காந்துட்டாரு. அப்போ பாக்கியத்துல வந்து ஒரு பங்கத்தை கொடுக்கும், ஒரு அவைப்பேரை கொடுக்குங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ இதை யார் இதை மாற்ற கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பாக்கியஸ்தானமா வரக்கூடியது தந்தை தான். அப்போ நீங்க தந்தையை விட்டு விலகி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியம் உங்களை விட்டு விலகி போயிடும், கௌரவம் விலகி போயிடும், உங்களுக்கு இருக்கிற நல்ல பேர் விலகி போயிடும். அப்ப தந்தையார் சொல் உங்களுக்கு வந்து மிக மிக, அதை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தந்தையாரோட ஒரு பேச்சும் தந்தையாரோட ஒரு சொல்லும் தந்தையாரோட வழிநடத்தணும். ஏன்னா நீங்க சினிமாவுக்கு வந்து வெற்றி பெற்றதே காரணமானா உங்க தந்தையார் தான். ஏன்னா உங்களுக்கு திறமை இருந்தாலும் அதை வந்து வெளியே காட்டினவர் யாருன்னா உங்களோட தந்தை தான். தந்தை தான் தன் மகன் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல உங்களை வச்சு அவர் வந்து படம் எடுத்து அதை வந்து ஒரு ஆக்ஷன் படமாக கொடுத்தாரு. அதில் வெற்றியை கொடுத்துச்சு அப்படிங்கிற தன்மை அது வந்து மேலோங்கி இருந்து அது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ உங்களுக்கு தந்தையார் வந்து ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்காரு. அவர் தந்தை ஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் எந்த கிரகமும் இல்லை. இப்போ பாக்கியாதிபதி சுயசாரத்தில் இருக்கிறதுனால சுயமான முடிவுகள் தந்தையார் எடுத்தார்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை வளர்ச்சியும் கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை. இப்போ இந்த காலகட்டம், இப்போ நீங்கள் இந்த சுக்கிர மகாதசை ஆரம்பிச்சதுலேருந்து இந்த சினிமா ஃபீல்டில் வந்து இப்போ வந்து ஒரு பத்து வருஷ காலம் நீங்கள் வந்து நல்லா சக்ஸஸ் கொடுத்துட்டீங்க, வெற்றியும் நல்ல லக்ஸூரியான ஒரு படங்கள் கொடுத்து பிரம்மாண்டமான வெற்றி, நல்ல வருமானத்தையும் கொடுத்துட்டு. ஆனால் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு பாதகத்தில் இருக்காருங்க. சுக்கிரன் கேது சேர்ந்தா ஒரு சிக்கலை கொடுக்கும் ஜாதகத்துக்கு. ஏன்னா கேதுங்கிறது ஒரு சிக்கலை கொடுக்கக்கூடிய கிரகம், சுக்கிரன்கிறது ஆட்சி பெற்று பாதகத்தில் இருக்குது. கடகராசிக்கு சுக்கிரன் பாதகத்தில் இருக்கார். அப்போ பாதகத்தில் இருக்கிற சுக்கிரன் நமக்கு சாதகமாக செய்வாரா பாதகமாக செய்வாரா? சுக்கிரன் ஆரம்பத்தில் நல்லதாக கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் தான் உங்க ஜாதகத்துக்கு யோகியா வரக்கூடிய, யோகா செய்யக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். அப்போ யோகம் எதுல இருக்குன்னா உங்களுக்கு கலைத்துறையில யோகம், அரசியல் துறையில் யோகமான்னு பார்த்தா அரசியல் துறையில் யோகம் இல்லை, யோக பங்கம். அரசியலுக்கு போனால் யோகம் பங்க பங்கத்தை ஏற்படுத்தும். சுக்கிரன் வந்து அரசியலுக்கு போனால் யோகத்துக்கு பங்கத்தை கொடுப்பார். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா யோகம் யோகத்தை கொடுப்பார். அப்ப இந்த காலகட்டங்கள், அதாவது சுக்கிர திசை முடிகிற வரைக்கும் நீங்க வந்து அரசியலுக்கு போவது அவ்வளவு சிறப்பு இல்லை. அப்ப சுக்கிர திசை நீங்க வந்து இது கலைத்துறையிலேயே இருந்துட்டீங்கன்னா சுக்கிரன் கலைக்காரகன், கலைக்கு அதிபதி. அது மாதிரி அவருக்கு வந்து அந்த கலையில உண்டான ஒரு தன்மையும் உங்களுக்கு அதில் உண்டான ஒரு யோகத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். எந்த அளவு சந்தேகம் இல்லைங்க. ஆனா அரசியலுக்கு உண்டான கிரகம் செவ்வாய் வலுவா இருக்கணும், சனி வலுவா இருக்கணும், சூரியன் வலுவா இருக்கணும். ஏன்னா அரசு சார்ந்த கிரகங்கள் வந்து சூரியன். ஆனா அந்த சூரிய திசை, இப்போ உங்களுக்கு சூரிய திசை எப்போ வரும்? நான் சொன்னேன், சூரிய திசை சுக்கிர திசை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும். சுக்கிர திசை எப்போ முடியுது? உங்களுக்கு அறுபத்தோரு வயசுக்கு மேல, அறுபத்தோரு வயசு எட்டு மாசத்துக்கு மேல சுக்கிர திசையே முடியுது. அப்போ இந்த சுக்கிர திசை வரைக்கும் உங்களுக்கு இந்த அரசியல பிரவேசம் பண்ணாலும், அரசியலில் பயணம் பண்ணாலும், அரசியலில் நீங்கள் கூட்டணி போட்டாலும், அரசியல் வாழ்க்கையில் வந்து பெருசாக நீங்கள் ஒரு சாதிக்கணும் ஒரு நிலையில் வந்தாலும் அது சோதனைக்கு உண்டான நிலை தான் வரும், சாதிக்கிற நிலை வராது. சுக்கிரன் அரசியலுக்கு உண்டான கிரகம் அல்ல. சுக்கிரன் வந்து கலைக்கு உண்டான கிரகம், ஆடம்பரத்துக்கு உண்டான கிரகம். தன்னை எப்பொழுதும் ஒரு லக்ஸூரியாக வச்சுக்குவோம். அந்த சுக்கிரன் வந்து லக்ஸூரியாக வச்சு லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணி அணுவி அப்படிங்கிற தன்மை. சுக்கிரன் வந்து உங்களுக்கு பதினொன்று லாபஸ்தானத்தில் இருந்தாலும் அது கேதுவோட சேர்ந்திருக்கனால பல சிக்கல்களையும் பல தடைகளையும் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா சுக்கிரன் வாங்கிய சாரம் சூரியனோட சாரத்தில் இருக்கார். அப்ப எல்லாம் சொல்லுவாங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியா, சுக்கிரன் சூரியன் சாரம் வாங்கியிருக்கனால நீங்க ஜோதிடத்து ரீதியா அரசியலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. ஆனா அந்த சுக்கிரன் சூ சூரியனோட சாரத்தை பெற்றிருந்தாலும் அது தனாதிபதி, தனாதிபதி சாரத்தை பெற்றிருந்தாலும் சுக்கிர திசையில் உங்களுக்கு தன வருமானம் கொடுக்கும். சுக்கிரன் எண்டில் வந்து தனத்தையும் காலி பண்ணுவார். அதை பொருளாதார பொருளாதார இழப்பும் வருங்க, அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சூரியன் வந்து பன்னெண்டுல இருக்கார், சுக்கிரன் பாதகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப கேதுவோட சேர்ந்துட்டார், ஏதோ ஒரு பாதகம் மூலியமா ஒரு சிக்கல் மூலியமா உங்களுக்கு பணம் விரயமாகும் என்ற ஒரு கட் கருத்து உங்க ஜாதகப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப சுக்கிரன் சூரியனோட சாரத்துல இருக்கனால நீங்க அரசியலுக்கு போனா பிரகாசம் அடையலாம், அரசியல் வெற்றி கொடுக்கலாம். ஆனா சுக்கிர திசையில் அரசியல் உங்களுக்கு வெற்றியை கொடுக்காதுங்க.
உங்களுக்கு அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான், அறுபத்தோரு வயசு முடிஞ்சுட்டு அறுபத்தி ரெண்டாவது வயசுல உங்களுக்கு அரசியலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரகாசமான ஒரு வாழ்க்கை, அரசியல் எதிர்காலம் நல்லா இருக்கும். ஏன்னா சூரிய திசை, சூரியன் பாருங்க உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறான், ஒரு தொடர்பு நிலையில இருக்கிறான். காலதேவனுக்கு அது மூணாம் இடம், தொடர்பை குறிக்கக்கூடிய ராசி புதன். அப்ப சூரியன்கிட்ட அஸ்தாங்கம் பெற்றது யாரு? சனியே அஸ்தாங்கம் பெற்றான். அப்ப மக்களோட ஆதரவு உங்களுக்கு கிளீனா கிடைக்கும். அப்ப நீங்க பிறந்தது சனிக்கிழமை, அப்ப அதுக்கு உண்டான யோகத்தையும் கொடுக்கும். இப்ப கொடுக்காது. ஏன்னா சுக்கிரனுக்கு பாதகமும் சனியா வர்றார், ஆஹ் சந்த் அதாவது சனி சந்திரனுக்கு பாதகமா சுக்கிரனே வர்றார். அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. அப்ப இப்ப குரு புத்திங்கிறது உங்களுக்கு ஒரு பாக்கியத்தையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு பாக்கியம் கௌரவத்துக்கு ஒரு அவைப்பேரும் அவமானத்தையும் கொடுக்க கால ஏன்னா குரு கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கார், அதாவது குரு இருக்கிறார். இப்போ கோச்சார ரீதியா குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அப்ப குரு வந்து விரயத்தை கொடுப்பார் அப்படிங்கிற தன்மை யார் மூலியமா? எதிரி மூலியமா விரயத்தை கொடுப்பார். அப்ப அந்த குரு இப்போ உங்களுக்கு ராசிக்கு படி லக்கணப்படி எட்டுல இருந்தாலும் இப்போ கோச்சார ரீதியாகவும் பன்னெண்டுல குரு இருக்கார், மிதுனத்துல குரு இருக்கார், சனி ஒன்பதுல பாக்கியத்துல இருக்காரு. அப்ப சனி வந்து நீங்க சனிக்கிழமை ஒரு வெளியில போயிட்டு ஒரு இது செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆடம்பரத்தை விரும்புனீங்கன்னா அங்க தோல்வி ஆயிரும். சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க ஆடம்பரத்தையே பண்ணக்கூடாது. சனிக்கிழமை அன்னைக்கு தானம் தர்மம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம், அந்த மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு மிக பிரகாசமான வாழ்க்கை பாக்கியத்தை கொடுக்கும். அதே மாதிரி தந்தையார் என்னைக்குமே உங்க கூட இருக்கிற வரைக்கும் தந்தையார்னால உங்களுக்கு என்னைக்கும் ஒரு நல்ல ஒரு கௌரவத்தை கொடுப்பார், நல்ல பேரை கொடுப்பார். தந்தையார் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு புகழ் நல்லா இருக்குங்க. இப்ப தந்தையார் கூட நீங்க ஒரு பகை உணர்வு வந்துச்சுனாவே, ஒரு கசப்பு வந்துட்டாவே உங்களுக்கு யோக பங்கமாயிரும். அதாவது யோகத்தை கொடுக்கக்கூடிய பங்கு கொடுத்துரும்னு வச்சுங்களேன். அப்ப தந்தையார் தான் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் எட்டுல இருக்கிறதுனால அவர் சின்ன சின்ன ஒரு நீங்க சூரியனோட சனி சேர்ந்திருக்கனால தந்தை மகன் ஒரு ஒரு கசப்பு இருந்தாலும் அது பின் வாழ்க்கையில் அது ஒரு இனிப்பாக வரக்கூடிய தன்மை இருக்குது. ஆஹ் அந்த ஒரு கருத்தும் இந்த உங்க ஜாதகப்படி நிகழுது. அப்போ உங்களோட அரசியல் பயணங்கள் அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேல நீங்க போவது அரசியல் இருப்பது நல்லது. இப்போ உங்களுக்கு அரசியல் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பு இருக்காது. சுக்கிர மகா திசை, இப்போ குரு புத்தி. குரு என்பது ஒரு நிதானமான கிரகம். தன்னை வந்து ஒரு எந்த இதுலேயும் தன்னை வந்து ஒரு ஒரு ஆடம்பரம் பண்ணாது குரு. தான் இருக்கிற இடம் உண்டு, தான் உண்டு, தான் வேலை உண்டுன்னு வந்து ஒரு மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய கிரகம் குரு தான். அப்ப அந்த தச அந்த புத்தி காலத்தில் போய் நம்ம வந்து அரசியல் பிரவேசம் பண்ண முடியாது. ஒரு ஒரு பதவி சிம்மாசனம் கிடைக்கும், ஒரு ஒரு பதவி, ஒரு இது நமக்குன்னு ஒரு பேர் இருக்கும். அந்த பேர் அரசியலுக்கு போனால் கெட்டு போயிடும் அப்படிங்கிற தன்மையும் உங்க ஜாதகப்படி இப்ப நடக்கக்கூடியது சுக்கிர மகாதசை குரு புத்திங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாவது மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி புத்தியும் அதுவும் சிறப்பு இல்லைங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி புத்திக்கு அடுத்து புதன் புத்தியும் அதுவும் சிறப்பு இல்லை. கேது புத்தியும் சிறப்பு இல்லை. அப்போ அரசியலுக்கு போகிறதுக்கு சனியும் உங்களுக்கு நீ அஸ்த இருக்கார், அஸ்தங்கத்தில் இருக்கார், புதன் வக்கரத்தில் இருக்கார். அப்போ புதன் புத்தியாச்சும் உங்களுக்கு ஒரு எதுலேயோ ஒன்று தொடர்பு நிலையில் கொடுக்குங்க. ஒரு கூட்டு பிஸ்னஸ், கூட்டு நிலையில கூட நீங்கள் அரசியல் இருக்கலாம். ஆனால் கேது புத்தி அதை விர அதை வந்து கெடுத்து போடுங்க. அப்போ இந்த சுக்கிர திசை முடிகிற வரைக்கும், அதாவது அறுபத்தோரு வயசு எட்டு மாதம் ஒரு நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சுக்கிர மகாதசை நடக்குது. அது வரைக்கும் உங்களுக்கு சிறப்பில்லாத ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது ஜாதகத்துக்கு. அது வரைக்கும் அரசியல் நீங்கள் வந்து இருந்தாலும் ஒரு மேலோட்டமாக மக்களுக்கு ஒரு நல்லது செய்கிறது, மக்களை பார்க்கறது, மக்களை சந்திக்கிறது, மக்களுக்கு உண்டான பிரச்சனையை கேட்கறது, இப்படி மக்களோட தொடர்பில் இருந்து, ரசிகர்களோட தொடர்பில் இருந்து ஒவ்வொன்றையும் நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் எந்த திசையில் கிடைக்குன்னா கரெக்டாக சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய மகா தசை ஆறு வருட காலம். அந்த ஆறு வருட காலமும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் மிகப்பெரிய ஒரு கௌரவத்தையும் அரசு அரசாங்கம் மூலியமாக நல்ல ஒரு ஆதரவும் ஒரு சிம்மாசனத்தில் அரிய ஒரு அரியா அரியாசனம் ஏறக்கூடிய தன்மை. ஏன்னா சூரியனுக்கு பாக்கியத்தில் குரு, குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன். ஏன்னா குருவுக்கு திரிகோணத்திலும் சூரியனுக்கு திரிகோணத்திலும் குரு இருப்பது அரசாலும் யோகத்தையும் கொடுக்குது. லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பலத்தையும் கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் யாரோ ஒரு நம்பினாலும் ஒரு நண்பராக வச்சுக்கிட்டு எது செஞ்சாலும் உங்களுக்கு எகென்ஸ்டாக தான் அவங்க செய்வாங்க. ஏன்னா குருங்கிற கிரகம் அஷ்டமத்தில் இருக்குது. உங்களுக்கு ராசிக்கு அஷ்டமத்தில் இருப்பது, லக்கணத்துக்கு அஷ்டமத்தில் இருப்பது ஒரு சிறப்பு இல்லைங்க. அப்போ இந்த குரு பத்தி சுக்கிரனுக்கு வந்து பத்தில் உட்காந்துருக்காங்க. பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிற ஜோதிட சொல்லாடல் உண்டு. அப்போ உங்களுக்கு தசாநாதனுக்கு பத்தில் குரு இருக்கிறார். யாருக்கு? அதாவது எட்டு குடையவன் போய் சுக்கிரனுக்கு எட்டு குடையவன் போய் பத்தில் உட்காந்துட்டான் குரு. அப்போ குரு சுக்கிரனவே பகைங்க. குரு சுக்கு குரு வந்து தேவகுலத்துக்கு தலைவர், சுக்கிரன் அசுரகுலத்துக்கு தலைவர். அப்போ ரெண்டு கிரகமே ஒரு பகையான கிரகங்க. அப்போ உங்களுக்கு வந்து இந்த பகை உணர்வை தான் இந்த சுக்கிர திசையில குரு புத்தியில ஒரு பகை உணர்வை கொடுக்கும். யாருக்கு கொடுக்கும்? அப்போ நீங்கள் ஒரு நட்பு வட்டாரத்தில் கொடுக்கும், ஒரு ரசிகர்கிட்ட இருந்து ஒரு பகை உணர்வு கொடுக்கும், ஒரு மக்கள்கிட்ட இருந்து ஒரு பகை உணர்வு கொடுக்கும். இந்த மாதிரி கேட்டால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சிக்கலை கொடுக்கும், ஒரு கௌரவத்துக்கு ஒரு பங்கத்தை கொடுக்கும், உங்கள் பேருக்கு ஒரு அவைப்பேரை உண்டாக்கும். இந்த காலகட்டங்கள் இந்த குரு இந்த சுக்கிர மகாதிசையில் குரு புத்திங்கிறது இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒம்பது ஆறாம் தேதி வரைக்கும் உங்கள் கௌரவத்துக்கு பங்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறதுனால் இந்த இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அரசியல் பயணங்கள் பிரவேசங்கள் அவ்வளோ பெரிய சிறப்பு இல்லை ஜாதகப்படி. இதை நீங்கள் வந்து சூரிய மகாதசை உங்களுக்கு பிரபல பிரபலமான யோகத்தையும் பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மையும். ஏன்னா சூரியன்கிட்ட ரெண்டு கிரகம் வலுவாக இருக்குது, குருவும் வலுவாக இருக்காரு. அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரனும் அதே மாதிரி செவ்வாயும் இருக்குது, குருவும் திரிகோணத்தில் இருக்காரு, எல்லாம் பலமாக இருக்குது. ராகு வந்து உங்களுக்கு ஆறில் இருக்காரு, சூரியனுக்கு ஆறில் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு அறுபத்தி ரெண்டு வயசுல உங்களுக்கு அரசு மூலியமாக, அரசாங்கத்து மூலியமாக, அரசியல் மூலியமாகவும் நல்ல ஒரு பலத்தை ஏற்படுத்துங்க. இந்த காலகட்டங்கள் நீங்கள் சினிமா ஃபீல்டில், கலைத்துறையில் இருப்பதே ஒரு சிறப்பை தரும். அரசியல் வாழ்க்கையில் வந்து மக்களுக்கு நன்மை செய்வதும், சேவை செய்வதும், மக்களை போய் பார்ப்பதும், மக்களுக்கு சந்திப்பதும், கீழ்நிலை இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு உதவி செய்வதும். ஏன்னா சனிக்கிழமை பிறந்தனால நீங்கள் வந்து தான தர்மங்களை செய்து வர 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 உங்களோட பாக்கியங்கள் கூடிக்கொண்டே இருக்கும். இல்லாட்டி நிம்மதியான ஒரு தூக்கத்தை இழக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துருங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், முயற்சி ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று போய் பன்னெண்டுல இருக்கார். அப்போ இந்த அரசியல் மூலியமா இருக்கிற முயற்சி எல்லாம் விரயமாயிருங்க. அதுக்கு உண்டான பலன் கொடுக்குற மாதிரி இருந்து அந்த பலன் ஒன்றும் இல்லாத போயிடும் அப்படிங்கிற ஒரு தன்மையும் காட்டுது. அப்போ அரசியலுக்கு உண்டான அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் அறுபத்தி ரெண்டு வயசுல ஆரம்பமாகிறது. அறுபத்தி ரெண்டு வயசுல ஆரம்பமாகி எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பிரகாசமாக இருக்குது. அதுக்கப்புறம் வரக்கூடிய சந்திர தசையும் நல்லா இருக்குது, செவ்வாய் தசையும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை அரசியல் மூலியமாக உங்களோட வாழ்க்கை பயணங்கள் சிறப்பாக இருக்குன்ற கருத்தை இந்த கடவுள் அருள் யூடியூப் சேனல் வழியாக இந்த கருத்தை பதிவிடுகிற நண்பர்களை, இந்த கடவுள் யூடியூப் சேனல் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களும் அனைவரும் இந்த விஜயோட ஜாதகத்தை நான் அறிந்த உண்மை நிலையும் நான் உணர்ந்த நிலையும் இந்த ஜாதக ரீதியாக பதிவிட்டிருக்கிறேன். அனைவரும் கேட்டு மகிழ்ச்சி அடையுங்கள். உங்களோட கருத்தையும் பதிவிடுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு உங்களோட சப்ஸ்கிரைப்பு, லைக் இதெல்லாம் பண்ணிடுங்க. ஆனால் நீங்கள் ஒரு கருத்தையும் பதிவிடலாம் தாராளமாக. ஏன்னா பதிவிட்டிங்கன்னா தான் மேற்கொண்டு இந்த ஜாதகத்துக்கு ஒரு ஆய்வு எடுக்கும்போது அதுக்குண்டான கருத்தை பதிவிடுவேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.